Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி சிறப்பு பலன்கள். இவ்வாண்டு கிரக நிலைகள். குரு பகவான் ரிஷபத்தில் மே ஒன்று அன்று திருவோண நட்சத்திரத்தில் அமர்கிறார். கேது பகவான் கன்னியில், சந்திர பகவான் மகரத்தில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில், செவ்வாயும் ராகுவோடு இணைந்து மீனத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்ரன், சூரியன், புதன் மேசத்தில். இவ்வாண்டு கிரக நிலவரம். கிரக பார்வைகள். குரு பகவானின் பார்வைகள், சிறப்பு பார்வைகள் ஐந்து ஏழு ஒன்பது. அதாவது ரிஷபத்துக்கு வந்து அமர்ந்துள்ள குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக கன்னிராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியும் பார்க்கிறார். இந்த பார்வையில் உங்கள் வீட்டில் ராசியோ லக்னமோ இருப்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் அமையும். அதே போல் குருவுக்கு அடுத்த பெரிய கிரகமான சனி பகவான், ஏன்னா நம்ம எத்தனையோ கிரகங்கள் இருந்தாலும் முக்கியமான நாலு கிரகங்களை தான் பயிற்சியில் நம்ம தொடர்ந்து அதை கண்டினியூட்டியாக பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ இவங்க பார்வை என்ன செய்யுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம பலன்களுக்கு போகலாம். அப்போ சனி பகவான், அப்போ சனி பகவானுடைய பார்வை மூன்று ஏழு பத்து. இப்போ சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார். கும்பத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக மேசத்தை பார்க்கிறார். இதே போல் ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார். இதே போல் பத்தாம் பார்வையாக விருச்சகத்தை பார்க்கிறார். அப்போ இதுல வந்து சிறப்பு பார்வை பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மை, சனி ப சனி இருக்கிற இடம் சிறப்பு அப்படிம்பாங்க. அப்போ சனி வந்து மூன்று ஏழு பத்தை பார்க்குறாரு. கர்மக்காரகன் கர்மஸ்தானத்தை பார்க்கறது மிகவும் சிறப்பான அமைப்பு. அடுத்து ராகு பகவான், ராகு கேது வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறதுனால ரெண்டு ஏழு பதினொன்று எப்படி பார்த்தாலும் சரி, ரெண்டு ஏழு பதினொன்று அவங்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதுக்கு தக்கன உள்ள பலன்களை சிறப்பாக செய்யும். அதே மாதிரி கேது, ராகுவோட பலனையே கேதும் செய்வார். இவங்களுக்கெல்லாம் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ஏன் சொல்லினா, மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு மாதக்கோள்கள், அவங்க ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்க. இந்த நான்கு கிரகங்களும் மிகப்பெரிய கிரகங்கள். இவங்க பெயர்ச்சியும் இவர்களுடைய பார்வையும் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. இவ்வாண்டு சில காலங்கள் சனி செவ்வாய் சேர்ந்து அமர்வதால் இவர்கள் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு, அந்த நாட்டுக்கு, அந்த மக்களுக்கு ஒரு துன்பத்தையும் மீண்டும் வீழ்ச்சியையும் அப்புறம் ஒரு மீழ்ச்சியையும் கொடுப்பார்கள். ஒவ்வொரு காலங்களும் சனி செவ்வாய் எப்பமெல்லாம் சேர்றாங்களோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா பூமி அதிர்ச்சி, ட்ரெயின் ஆக்சிடென்ட் இதெல்லாம் நடக்கு. நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வாண்டும் அந்த நிகழ்வு நடப்பதால் அரபு நாடுகள், அங்குள்ள கன்றிகள் பாதிப்புக்குள்ளாகும், போர் பதற்றங்கள் நிலவும். இனி பனிரெண்டு ராசிக்குண்டான இவ்வாண்டு குருபெயர்ச்சி பலன்களை தனித்தனியாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குருபெயர்ச்சி பலன்கள். கடகராசி நேயர்களே, கடகராசிக்கு இவ்வாண்டு குருபெயர்ச்சி பலன்கள். கடகராசிக்கு அதிபதி கேந்திரத்தில் அமர்ந்துள்ளார்.
சந்திர பகவான் தன் ராசியை தானே பார்ப்பது மிக மிக சிறப்பு. கடகராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்தில் கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதியான பாக்கியாதிபதி அமர்ந்துள்ளது ஒரு அற்புதமான அமைப்பு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, குரு வந்து கன்னியை பார்க்குறாரு, விருச்சிகத்தை பார்க்குறாரு, மகரத்தை பார்க்குறாரு, இந்த மூணு ராசி தான் நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. அது மட்டுமல்ல, கடகராசிக்கு லாபஸ்தானத்தில் கடகராசிக்கு லாப அதாவது பாக்கியாதிபதியான குரு பகவான் லாபத்தில் அமர்வது, பாக்கியமும் குருவும் லாபமும் தொடர்பு கொள்வது மிக மிக அற்புதமான ஒரு அமைப்பு. கடகராசி அதிபதி சந்திர பகவான் மகரத்தில் இருந்து உங்கள் ராசியை ராசிநாதனே பார்ப்பது, ராசினா உடல் சார். இதுவரை கடகராசிக்காரங்களுக்கு உடல் சம்பந்தமான இருந்த பிணி பிணக்குகள் அனைத்தும் நீங்கிவிடும். சந்திரன்னா அம்மா, அப்போ தாயாரிடம் அன்பு, அவங்களால் நல்ல ஒரு சொத்து பத்து, அவங்க விஷயமாக இருக்கிற அத்தனை வில்லங்கங்களும் இவ்வாண்டு தீர்ந்துவிடும். கடகராசிக்கு லாபத்தில் இருக்கிற குரு உங்கள் ராசிநாதனான சந்திரனை ஒன்பதாம் பார்வையாக சிறப்பு பார்வையாக பார்க்கிறார். அது மீண்டும் மீண்டும் ஒரு சிறப்பு அமைப்பையே சொல்லுகிறது. கடகராசிக்கு ஏழாம் இடம் நட்பு வட்டாரத்தில் போய் சந்திரன் அமர்ந்துள்ளார். அப்ப நண்பர்களால் உதவி, வெற்றி, அவர்களால் நன்மை நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். எப்போவுமே வந்து ராசியாதிபதி கேந்திரம் பெற்று ராசியை பார்ப்பது மிக மிக அற்புதம். ராசிக்கு இரண்டாம் இடம் சிம்மம். அப்போ இரண்டாம் இடத்து அதிபதி சூரியனாக வருகிறார். இந்த ராசிக்கு பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்று அமர்வது ஒரு அற்புதமான அமைப்பு. இரண்டாம் இடத்த அதிபதி உச்சம் பெறுறதே நல்ல அமைப்பு. அதுவும் பத்தாம் இடத்துல போய் உச்சம் பெறாரு. அப்போ தனத்தால் உங்கள் தொழில் மிகவும் ஒரு உன்னத நிலை அடையும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, கடகராசிக்காரங்களுக்கு தொழிலுக்கு கடன், அதாவது பேங்க்கு லோனு இதுவரை சேங்ஷன் ஆகாது. இவ்வாண்டு சிறப்பாக கொடுத்து உங்கள் தொழிலை எந்த அளவுக்கு ஊக்குவிக்க முடியுமோ ஊக்குவித்து கவர்மெண்ட் அதுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா சூரியன்னா அரசாங்கம், இரண்டாம் இடம்னா தனம். அப்போ அரசாங்கம் மூலியமாக கண்டிப்பாக தனம் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு அமையும். தனம், குடும்பம், வாக்கு. இரண்டாம் இடத்த அதிபதி உச்சம் பெற்றிருப்பதால் உங்கள் உங்கள் மனைவி, உங்கள் குடும்பம், இவங்க என்ன சொன்னாலும் சரி சரி சரின்றங்க. உச்சம் பெற்றவங்கள்ட்ட பேசி நம்ம ஜெயிக்க முடியாது. அப்போது டபுள் மடங்கான இன்க்ரிமெண்ட் கிடைச்ச மாதிரி நமக்கு. மூன்றாம் இடம் முயற்சி, வெற்றி, வீரியம். அப்போ மூணுல கேது அமர்ந்திருக்கிறாரு. மூணாம் இடத்து அதிபதி புத பகவான், அவர் கடகராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அப்போது உங்கள் தொழிலுக்கு உங்கள் சகோதரனால் இவ்வாண்டு மிகவும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழும். எப்படியாவது சகோதரன் சகோதரி நம்ம தொழிலுக்கு உதவியாக இருப்பாங்க. அவங்க மூலியமாக கண்டிப்பாக நமக்கு தொழிலில் ஒரு நன்மை கிடைக்கும். மூன்றாம் இடம் என்பது கம்யூனிகேஷன். சப்போஸ் ஒரு சிலருக்கு சகோதர சகோதரி இல்லை சார், அப்போ உங்கள் தொழில் கம்யூனிகேஷன் போவது போல் போவதால் உங்கள் தொழில் வளர்ச்சி அடையும். சார் எனக்கு தம்பி இல்லை சார், தங்கச்சி இல்லை சார், அப்போது உங்கள் தொழிலை விளம்பரத்துக்கு ஈட்டு செல்லுங்கள். ஏன்னா மூன்றாம் இடங்கிறது தம்பி மட்டும் அல்ல, கம்யூனிகேஷன், ஒரு யூடியூப்பு, ஒரு மீடியா, ஏதோ உங்கள் தொழிலை விளம்பரத்தில் செலுத்துனீங்கன்னா அது மூலியமாக உங்கள் தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய ஆண்டாக இவ்வாண்டு அமையும். மூன்றாம் இடத்தில் கேது அமர்ந்துள்ளார். எப்பவுமே சொல்லியிருக்கேன், பாப கிரகங்களுக்கு மூன்று ஆறு பதினொன்று உபஜயஸ்தானம் மிகவும் சிறப்பான ஸ்தானம். அது கன்னி கேது மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போ மூன்றில் இருக்கும் கேது உங்களுடைய முயற்சியை வெற்றியாக்குவார். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் வெற்றிகரமாக அமையும். அதே மாதிரி கடகராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் கேது அமர்ந்துள்ளதால் எதையும் தைரியமாக சந்தித்து தேர்தலா, எலெக்ஷனா, போட்டியா, இந்த கடகராசிக்காரங்க முன்னுக்கு நின்று வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக இவ்வாண்டு அமையும். அதனால் எதற்கும் தளர வேண்டாம். மூன்றில் கேது அமர்ந்துள்ளதால் தொடையை தட்டி நின்று பேசக்கூடிய அமைப்பு, கண்டிப்பாக முன்னின்று வெற்றி பெறுவீர்கள். மூன்றாம் இடம் என்பது சகோதரஸ்தானம், சகோதரி ஸ்தானம். ஏன்னா கன்னிங்கிறதுனால சகோதரியை குறிக்கும். அப்போ உங்கள் சகோதரிக்கு ஒரு சுப நிகழ்வு, திருமணம், தொழில், படிப்பு, உங்கள் ஜாதக ரீதியாக உங்கள் ச சகோதரிக்கு ஒரு சுபத்துவம் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். நாலாம் இடம் கடகராசிக்கு நான்காம் இடம் துலாம். இந்த அதிபதி கடகராசிக்கு பத்தில் அமர்ந்துள்ளார். அப்போ கடகராசிக்கு நான்காம் இடத்த அதிபதி பத்தில் அமர்ந்திருப்பதால் வீடு மூலியமாக கடன் பெறுவது, இல்லை தாயார் நம் தொழிலுக்கு பின்னணியில் இருந்து கடன் கொடுத்து உதவுவது. ஏன்னா நான்காம் இடங்கிறது தாய், நான்காம் இடங்கிறது வீடு. அவர் பத்தாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறாரு. அப்போ தாயார் மூலியமாவோ இல்லை கடன் மூலியமாவோ நம்ம தொழில் விஸ்திரம் அடைஞ்சு மிகவும் சிறப்பாக ஆகக்கூடிய ஆண்டாக இவ்வாண்டு அமையும். நாலாம் இடம் என்பது சொந்த பந்தம். அப்போ நான்காம் இடத்த அதிபதி பத்தில் இருக்கிறாரு அப்படின்னா நான்காம் இடத்த அதிபதி பத்தில் இருந்தால் சொந்த பந்தத்தால் ஏதோ ஒரு வழியில் நம்ம தொழிலுக்கு ஒரு மேன்மை கிடைக்கும். நான்காம் இடம் என்பது கல்வி. அவர் பத்தில் அமர்ந்தால் கல்வி சம்பந்தமான தொழில், நம்ம நான் ஒன்று படித்தேன் சார், நான் ஒரு வேலைக்கு போகிறேன், நான் படித்த படிப்புக்கும் பார்க்குற தொழிலுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு, கடகராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு படித்த இதுக்கு தகுதியான சம்பளத்துடன் இவ்வாண்டில் சிறப்பான வேலை அமைந்து உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி தரும்.
ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வம், பொழுதுபோக்கு, காதல், குழந்தைகள். அப்போ கடகராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி செவ்வாய் கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் அமர்வது மிக மிக சிறப்பு. இந்த கடகராசிக்காரங்க பாருங்க, இவ்வாண்டு அதிகமாக காதல் வயப்படுவீர்கள். ஏன்னா ஐந்து கூடிய செவ்வாய் ராகுவுடன் சேர்க்கை. ராகு என்றால் போகம். அப்ப ஐந்தாம் இடம் என்பது காதல். அப்ப காதல் கிரகமான ஐந்தாம் இடத்த அதிபதி போக கிரகமான ராகுவுடன் இணைவதால் உங்களுக்கு காதல் பயக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு இவ்வாண்டு சிறப்பாக நடக்கும். அது வெற்றிகரமாக முடிஞ்சிடும். ஏன் அப்படின்னா அந்த திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் ராகுவோட சேர்றாரு. அப்போ ஐந்து குடையவர் இன்னொரு ஒன்பதுல சேர்வதால் ஒன்பதாம் இடங்கிறது தந்தை. அப்போ உங்க தந்தை யாரு, முன்னோர்கள், இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிப்பா நீ நினச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோ, அதான் உன் இஷ்டம்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றவாங்க. அப்படி ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வம். அப்போ ஐந்து குடையவர் ஒன்பதில் இருப்பதால் உங்கள் முன்னோர் வழிபாடு செய்த குலதெய்வங்களை சென்று வழிபடுவீர்கள். ஏன் இதை சொல்றேன்னா ஐந்து கூடிய ராகுவோடு சேர்ந்திருக்கார். ராகு தான் முன்னோர்கள், தாத்தா. அப்போ தாத்தா வழிபட்டதான் நம்ம குலதெய்வம். அப்போ அந்த இடத்துக்கு போய் நம்ம எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நம்ம சொந்த நாட்டுக்கு வந்து நம்ம குலதெய்வத்துக்கு உண்டான அவங்களுடைய வழிபாடு மூலியமாக அவங்களுக்கு உண்டான வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஆண்டாக இது அமைந்து அது மூலியமாக நன்மைப்படக்கூடிய ஆண்டாக சிறப்பாக அமையும். ஐந்தாம் இடம் குழந்தைகள். அப்போ ஐந்து கூடியவர் ஒன்பதுல இருந்தால் அது எங்கே இருக்காரு? மீனத்தில் இருக்காரு. உங்கள் குழந்தைகள் கடல் கடந்து படிக்கவோ இல்லை தொழிலுக்கோ போகக்கூடிய ஆண்டாக அமையும். தைரியமாக அனுப்பி வையுங்கள். பெண் குழந்தைகளாக இருந்தாலும் அவர்கள் சென்று வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஆண்டாக அமையும். இப்போம்லாம் பொம்பளை பிள்ளைங்க பிளைட்டே ஓட்டுது, அதனால் வெளிநாடு போகிறது பெரிய விஷயமே இல்லை. அதனால் கடகராசிக்காரங்களுக்கு அவங்க குழந்தைகளுக்கு வெளிநாட்டு மூலியமாக படிப்போ தொழிலோ வரும். அந்த வாய்ப்பை உதாசீனப்படுத்தாமல் சாமர்த்தியமாக அமைத்து கொண்டால் அவர்களால் உங்களுக்கு பெயர் புகழ் வெற்றி அமையும். ஆறாம் இடம் சத்ருஸ்தானம், நோய் எதிர்ப்பு கடன். கடகராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி குரு பகவான். அவர் கடகராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். அப்போ கடகராசிக்கு சர்வீஸ் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்வதால் கடகராசிக்காரங்கள் வேலை மூலியமாக ஒரு இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன், உயர்வு. ஏன்னா ஆறாம் இடங்கிறது சர்வீஸு, அவர் அமர்ந்திருக்கிற இடம் லாபஸ்தானம். அப்போ வேலை மூலியமாக லாபம் வரணுமா இல்லையா? அப்போ கடகராசிக்காரங்களுக்கு இதுவரை நான் இத்தனை வருஷம் உழைச்சிருக்கேன் சார், எனக்கு அப்புறம் வந்தவெல்லாம் நல்ல இன்க்ரிமெண்ட் வாங்கி ப்ரமோஷன் வாங்கிட்டான் சார், எனக்கு தான் ஒன்றுமே கொடுக்கல அப்படின்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கு இவ்வாண்டு ஒரு சிறப்பான உயர்வு, ப்ரமோஷன், லாபம், சந்தோஷம் உண்டு. குரு பகவான் பயிற்சியாக இருப்பதால் அதை கண்டிப்பாக தருவார்.
ஏழாம் இடம் கடகராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன். அப்போ ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். கடகராசிக்கு இதுவரை திருமண வாய்ப்பு அமையலை சார். பொதுவாகவே ஏழில் வந்து சந்திரன் இருந்தால் அவங்க என்ன செய்வாங்கன்னா திருமணத்தை தள்ளி போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க விரும்புகிற மாதிரி பொண்ணு அமையாது. ஏன் அப்படின்னா சந்திரன்னா இந்திரன், அதாவது அழகு. லட்சமாக பெண்கள் இருந்தாலும் சரி, இவங்களுடைய கனவு என்னென்னா ஐஸ்வர்யா ராய் மாதிரி வேணும் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட மனைவியால் இவங்க அம்மாவால் செலெக்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா சந்திரன் அம்மா ஏழில் போய் இருக்கு பாருங்க. அப்போ இவ்வாண்டு கடகராசிக்கு ஏழில் சந்திரன் இருக்கதால் இவர்களுடைய கற்பனைக்குண்டான மனைவி, எதிர்பார்ப்புக்குண்டான மனைவி அமைஞ்சி இவங்களோட வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய ஆண்டாக இவ்வாண்டு சிறப்பாக அமையும். லைஃப் பார்ட்னர் வந்து விடுவார். எனக்கு என்னத்தை செஞ்சு கிழிச்சிங்கன்னு கேட்கறதுக்கு ஆள் வந்துவிடும். இப்போ ஏழாம் இடத்துல சந்திரன் அமர்ந்ததால் திருமண பாக்கியம் கடகராசிக்காரங்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையும். அதில் ஏழில் அமர்ந்திருக்கிறதுனால நட்பு வட்டாரத்தால் தான் இந்த திருமணம் நடக்கும். ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது நட்பு. அப்போ உங்கள் நண்பர்கள் மூலியமாக இந்த திருமணம் அமையிறதுக்கு மிக மிக சிறப்பான ஆண்டாக அமையும். ஏழாம் இடம் என்பது கூட்டாளி, கூட்டு தொழிலில் இதுவரை இல்லாத அக்கறை இவ்வாண்டு நிகழும். அது மூலமாக வெற்றி உண்டு. ஏனென்றால் ஏழுக்குடைய ஏழில் இருக்கிற சந்திரனை குரு பகவான் பார்க்கிறார். அந்த குரு பகவான் பார்வையில் உங்கள் ராசியாதிபதி அமர்வது மிக மிக ஒரு சிறப்பான வாய்ப்பு. அதே மாதிரி கடகராசிக்காரங்க இவ்வாண்டு காதலிப்பவங்களுக்கு வீட்டில் பச்சைக்குடி காட்டிடுவாங்க. ஏன்னா குரு பார்வை, குரு கடகராசிக்கு ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம்னா தந்தை. அப்போது ஒரு ஜாதகத்தில் திருமணத்துக்கு வில்லங்கமாக இருக்கிறது யார்? அப்பா அம்மா தான். அவங்களே உங்கள் ராசியை பார்க்கறதுனால அவங்களுடைய ஆசி இவ்வாண்டு உங்களுக்கு முழு பிளஸ்ஸிங் உண்டு. எட்டாம் இடத்துல சனி, கடகத்துக்கு எட்டு குடையவர் எட்டுலேயே, அதாவது எட்டு குடையவர் எட்டுலேயே இருந்தால் விபரீத ராஜயோகம். ஆறு குடையவர் ஆறில் இருந்தாலும் சரி, பன்னெண்டு குடையவர் பன்னெண்டுல இருந்தாலும் சரி, எட்டு குடையவர் எட்டில் இருந்தாலும் சரி. ஆனால் எட்டு குடையவர் எட்டில் இருந்தால் தான் நினச்சதை முடிப்பேன் அப்படிங்கிற பிடிவாத குணம் அந்த ஜாதகத்தில் இருக்கும். அந்த பிடிவாதத்தை தளர்த்திக்கிட்டீங்கன்னா நிறைய வெற்றி வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள். ஏன்னா இதே இடம்தான் பிடிவாத ஸ்தானம், அதை தளர்த்தும் போது அதே தான் அதிர்ஷ்டஸ்தானமும் மாறுது. அப்போது நிலை அறிந்து, ஏன்னா சனி வந்து யாருமே வந்து சமாதானப்படுத்த முடியாது. அவர் கடகராசிக்கு எட்டு கூடவர் எட்டுலேயே அமர்ந்திருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கடகராசிக்காரங்க தான் நினச்சது வேணும், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன், இல்லை கார் வாங்க மாட்டேன், ட்ரெஸ்ஸு போட மாட்டேன், இப்படி ஒரு இது பண்ணுவாங்க. அப்போது நீங்கள் உணர்ந்து செயல்பட்டால், எட்டாம் இடத்து அதிபதி எட்டில் அமர்ந்திருக்காரு, நமக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு இருக்குது. அப்போ இதுக்கு தக்கன நம்மளுடைய விட்டு கொடுக்கும் தன்மை இருக்குது அப்படின்னா நிறைய வெற்றி வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகள். எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். அப்போ இதுவரை பிளைட்டில் போகாதவங்க இப்போ பாருங்கள், கடகராசிக்காரங்களுக்கு வேலை மூலியமாவோ படிப்பு மூலியமாவோ பிளைட் ஏறக்கூடிய அமைப்பு வரும். கடல் கடந்து போவீங்க. சந்திரன்னா கடல் கடந்து போகிறது. அப்போது கடகராசிக்கு எட்டு குடையவர் எட்டுலேயே அமர்வதால், அதாவது எட்டு குடையவர் எட்டில் அமர்ந்தால் அட்டமா சித்திகளும் அடங்கும் அப்படிங்கிறான்.
காவியை அணிய மாட்டீங்க, திருநீர் அணிய மாட்டீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளேயே இறைவனை உணரக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு உணரக்கூடிய அமைப்பு. இது ஒரு அற்புதமான ஆண்டு. இதை செயல்படுத்தி வெற்றி காணுங்க. பிடிவாதத்தை மாற்றுங்க. நிறைய வெற்றி வாய்ப்புகள் இவ்வாண்டு உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அப்போ கடகராசிக்கு ஒன்பது கூடிய குரு லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ தந்தையால் நிறைய லாபங்கள் நடக்குங்க. அவர் ஒரு தொழில் சம்மந்தமாக ஒரு ஐடியா கொடுக்கலாம், இல்லை தொழிலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம், இல்லை தொழிலுக்கு வந்து பின்னணியாக அதாவது ஃபைனான்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி திருமண விஷயத்துக்கு அப்பாட்ட பொறுப்பு ஒப்படைச்சிங்கன்னா நல்ல குடும்பம் நல்ல வரனை கொண்டு வந்துடலாம். அப்போ கடகராசிக்காரங்களுக்கு ஒம்பது குடையவர் லாபத்தில் இருப்பதால் இவ்வாண்டு எல்லா பொறுப்பையும் தன் தந்தையிடம் ஒப்படைப்பது அதிக நன்மையும் லாபத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். புத்திசாலிகள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்களே, உங்களுடைய அனைத்து பொறுப்பையும் தந்தையிடம் மரியாதையாக நடந்து கொண்டு, அப்பா இதை நீங்களே பார்த்து கொள்ளுங்க அப்படின்னா டபுள் மடங்காக அது நடக்கும். ஏன்னா ஒம்பது கூடைய தந்தை லாபத்தில் அனைத்தையும் லாபமாக்கக்கூடியது உங்கள் தந்தையால் தான் முடியும். அதனால் பொறுப்பை தந்தையிடம் விட்டுவிடுங்கள். பாக்கியங்கள் பதினாறும் உங்கள் தந்தையால் நிகழும். ஒம்போதில் ராகு அமர்ந்துள்ளதால், அதாவது ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், அங்கே ராகு அமர்ந்திருக்கிறாரு. அப்போ ராகு அப்படின்னா பிரம்மாண்டம். அப்போ உங்கள் பாக்கியங்கள் தந்தையார் மூலியமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவாக பிரம்மாண்டமாக அமையும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். கடகராசிக்கு பத்தில் சுக்கிரன், பத்தில் புதன். அப்போ கடகராசிக்கு புதன் மூணு பன்னெண்டு கூடையவர், சுக்கிரன் நாலு பதினொன்று கூடையவர். அப்போ இருவரும் சேர்ந்து பத்தில் அமர்ந்துள்ளது மிகவும் சிறப்பான அமைப்பு. சுக்கிரன் பத்தில் அமர்ந்திருப்பதால் இது ஒரு அற்புதமான, அதாவது சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடகராசிக்கு பத்தில் அமர்ந்திருக்குது. மதன கோபால யோகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த இப்போ தொழில் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த தொழிலில் வந்து கலா ரசனையோடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இது. இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும், அதை பயன்படுத்திக்கிடுங்க. கடகராசிக்கு பதினொன்றில் குரு பகவான், அதாவது பதினோராம் இடம் வந்து கடகத்துக்கு வந்து பாதகஸ்தானம்பாங்க. அதே ஸ்தானத்தில் குரு அமர்ந்த இடம் பாழும்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், பாதகஸ்தானத்தில் குரு அமரும் போது அந்த பாதகத்தை பண்ண மாட்டார். அப்போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ்யங்கிற இந்த அமைப்பு தான். அப்போ லாபஸ்தானம் தங்கு தடையின்றி நடக்கும், மூத்தோர்களால் நன்மை நடக்கும். கடகராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் நிம்மதி ஸ்தானம், பன்னெண்டு கூடையவர் புதன் கடகத்துக்கு பத்தில் அமர்ந்திருக்கலாம். அப்போ தொழில் மூலயமாக நிம்மதி கண்டிப்பாக உண்டு. இதுவரை இருந்த தொழில் பிரச்சனை அனைத்தும் நீங்கிவிடும். கடகத்துக்கு அதிர்ஷ்ட தெய்வம், கடகத்துக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி செவ்வாய்.
மேசமாக வருது. அப்போ அந்த செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கும் நட்சத்திரம் கார்த்திகை. அப்போ கடகராசிக்காரங்க முருகர் வழிபாடை எடுத்துக்கொண்டால் மிகவும் ஒரு அற்புதமான அமைப்பு. சார் எங்கள் பக்கத்தில் முருகர் இல்லை சார், கார்த்திகைன்னா சூரியன், சிவன் வழிபாடும் எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப உத்தமம் முருகர் தான். ஏன் அப்படின்னா கடகத்துக்கு ஒன்பதாம் இடம் செவ்வாய் வீடாக வருது. அப்போ அந்த ஒன்பதாம் இடத்த அதிபதியே கார்த்திகை சாரத்தில் இருக்கனால முருகப்பெருமான கார்த்திகை போய் வழிபாடு பண்ணுங்கள். இவ்வாண்டு இரட்டிப்பு பலனாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.